ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. வராகியின் திரு அருளால் நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். என் தங்க பிள்ளையே, நான் சொல்லி இருக்கின்ற இந்த நல்ல நாளில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது நடக்க இருக்கின்றது. இந்த தேதி முடிவதற்கு முன்பாகவே நீ என்னுடைய இந்த வாக்கினை கேட்டுவிட வேண்டும். அப்போது சர்வ நிச்சயமாக நான் சொல்லக்கூடியது உன் வாழ்க்கையில் நடந்தேதான் ஆகப் போகின்றது. நிச்சயமாக உன்னை தேடி ஒருவரை நான் வரவழைக்க இருக்கின்றேன். அவரால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பம் ஏற்பட இருக்கின்றது. இந்த வாராகி தாயானவள் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லுகிறேன் என்றால் அது என்ன என்று நீ தவறாமல் கேட்க வேண்டும். என் தங்கப்பிள்ளையே, இந்த வாராகியினுடைய வாக்கு உனக்கு நிச்சயமாக நல்லதை மட்டுமே உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொடுக்கும். அதை தெரியாமல் நீ விட்டு விடாதே. நடப்பது என்ன என்று நீ அறியாமல் இருந்துவிடக்கூடாது. அதனால்தான் நான் சொல்லுவதை நீ முழுமையாக கேட்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வரப்போவது யார், யாரை உனக்காக நான் அனுப்பி இருக்கிறேன், இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லக்கூடிய நபர் உன்னை தேடி வருகின்ற நேரமானது நீ அவரை தவிர்த்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அவரை நீ தவற விட்டுவிட்டு பின் எதை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. உன் தாயானவள் இதை நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் நன்மை எப்போது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நான் ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லுகிறேன் என்றால் நீ நிச்சயமாக அதை கேட்டுத்தான் ஆக வேண்டும். இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிய விஷயங்கள் எல்லாம் அவர்கள் முன்பாக வந்து நின்றால் கூட நான் சொல்லுகின்ற இந்த விஷயங்களை தவற விட்டு விட்டால் அது தெரியாமலே போய்விடும். அதனால்தான் நான் உனக்கு இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் நான் உனக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை என்று நான் உணர்ந்திருக்கின்றேன். நீ என் மீது அதிகப்படியான நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய். நான் சொன்னால் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்று நம்புகின்றாய். அந்த அளவிற்கு நீ என் மீது கொண்டிருக்கும் அன்பும் பக்தியும் உண்மை என்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும். என்னையெல்லாம் நடக்கப் போகிறது என்றெல்லாம் நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நீ கற்பனை கூட செய்து முடியாத அளவிற்கு எல்லா விஷயங்களும் இதுவரை நடந்துவிட்டது. இதற்கு மேலும் எதுவும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை இதற்கு மேல் அனுபவிக்கப் போகின்றாய். நீ அனுபவிக்க வேண்டிய துன்பங்களை எல்லாம் அனுபவித்து விட்டாய். இனிமேல் சந்தோஷம் மட்டும்தான் உனக்கு மீதம் இருக்கிறது. இதை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நானாக உன்னை தேடி வந்து நேரடியாக உன் கைகளில் கொடுக்கத்தான் போகின்றேன். யாரால் உனக்கு இத்தனை கஷ்டங்கள் வந்தது என்று எண்ணிப்பார். இத்தனை கஷ்டங்களும் இத்தனை வேதனைகளும் யாரால் ஏற்பட்டது என்று நீ சற்று சிந்தித்துப்பார். அப்படிப்பட்ட அவர்களே உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று துணிந்து வருவார்கள். உன்னுடைய வாராகியானவள் உனக்கு எல்லாவற்றையும் நான் மாற்றிக் கொடுக்கப் போகின்றேன். நேரடியாகவே உனக்கு துன்பத்தை செய்தவர்கள் எல்லாம் இப்போது மனம் வருந்தி உனக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுத்த காரணத்தினால் அவர்கள் அதைவிட பல மடங்கான துன்பத்தையும் அனுபவித்து விட்டார்கள். இப்போது மனம் வருந்தி அந்த துன்பத்திற்கு பிரதிபலனாக பல மடங்கு நன்மையை உனக்கு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துதான் அவர்களுக்கு அவர்கள் இப்போது உனக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். நான் சொல்லுகின்ற இந்த நாளில் நிச்சயமாக அவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நான் உன் இல்லத்தை தேடி அவர்களை வரவழைப்பேன். ஏனென்றால் என் செல்லமே, ஒவ்வொரு நாளிலும் உனக்கான சந்தோஷத்தை பெறுவதற்காக நீ எடுத்துக்கொள்ளுகின்ற உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் இந்த வாராகிக்கு எல்லாமே தெரிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை இப்போது கணித்து கொண்டு உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உனக்கு என்ன நடக்க வேண்டும், உனக்கு எதை நடத்தி தர வேண்டும் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் அதனை நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். என் தங்கப்பிள்ளையே, மற்ற நாட்களை விட அதிகமான சிறப்பு வாய்ந்த இந்த நாளை நீ தவற விட்டுவிடக்கூடாது. இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் உன் குலதெய்வத்தை முழுமையாக நீ வணங்கி வழிபட வேண்டும். என்னையும் மனதார நீ வழிபட வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் வாழ்கின்ற உன்னுடைய முன்னோர்களும் நிச்சயமாக உனக்கு நல்லதைத்தான் நடத்தி கொடுக்கப் போகின்றார்கள். உன்னுடைய குலதெய்வத்தை நீ முதலில் வேண்டிக்கொள். உன் பிள்ளை எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே உன்னுடைய குலதெய்வமானது உனக்கு நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்கப் போகின்றது. அதே போலத்தான் என் செல்ல குழந்தையே, உன் வாராகி தாயும் உனக்கு நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ எந்த விஷயத்தை நினைத்து ஒவ்வொன்றாக யோசித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அவையெல்லாம் சற்று நேரத்தில் நடக்கத் தொடங்கிவிடும். இதை நீ ஞாபகத்தில் வைத்துக்கொள். சரியாக எல்லாமே நடக்கத்தான் போகின்றது. தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று நீ புரிந்து கொள். உனக்கு தவறாக ஏதாவது நடந்து விடுமோ என்றெல்லாம் கவலை கொள்ளாதே. எந்த ஒரு விஷயமும் தவறாக நினைப்பவர்களுக்கு மட்டும்தான் அது தவறான விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஆனால் நல்லது நடக்க வேண்டும் என்று நேர்மறையாக நீ சிந்தித்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக அது உனக்கு நல்ல விஷயங்களை மட்டும்தானே நடத்தி கொடுக்கும். இதை நீ உன் மனதில் நல்லபடியாக பதிய வைத்துக்கொள். எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நீ உன்னுடைய முன்னோர்களின் ஆசியையும் உன் குல தெய்வத்தின் ஆசியையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் ஆசியையும் பெற்றுக்கொண்டால் அனைத்து செல்வங்களும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்பித்தான் இருக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி அவர்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் வளத்தை அள்ளி வழங்கப் போகின்றார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் உன் குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீ எப்போதும் நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும். உன் இல்லம் தேடி வருகின்ற இவர்களுக்கு நீ மன மகிழ்ச்சி அடைவதற்கான அத்தனை விஷயங்களையும் நீ செய்து அவர்களை மனம் குளிர வைக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையானது பல வழிகளில் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அது நல்லபடியாக மாறப்போகின்றது.
உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று உன்னை தேடி வருகின்ற உன்னுடைய தெய்வங்களை நீ மனதார ஏற்று அவர்களை மனதார வழிபட தொடங்கிவிட்டால் உன் வாழ்க்கையானது சர்வ நிச்சயமாக நீ நினைத்ததை விடவே பல மடங்கு இன்பத்தை அள்ளி கொடுப்பதாக இருக்கத்தான் போகின்றது. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டே தீரும். நீ எதிர்பாராத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்லுகின்ற எதுவுமே நடக்காமல் இதுவரை இருந்தது கிடையாது. அதே நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போகின்ற அதிசயத்தையும் அற்புதங்களையும் நீ பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். அவற்றையெல்லாம் தவற விட்டுவிடக்கூடாது. உனக்காக நன்மைகளையெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய உன்னுடைய தெய்வங்களின் மனமானது எப்போதும் குளிரும்படி என்றென்றைக்கும் நீ நல்லதொரு மனநிலையோடு இருக்க வேண்டும். நன்றி மறவாத குழந்தையாக நீ இருக்க வேண்டும். உன்னுடைய மனது காயப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இருந்த போதெல்லாம் உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் வழங்கி உன் மனதை தேற்றுவித்தவர்கள் அவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க போகிறவர்கள் அவர்கள்தான் என்பதையும் நீ புரிந்து கொள். அவர்களை எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இவையெல்லாம் நடந்தது என்று புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ பாடத்தை கற்றுக்கொண்டாய். இனி மேலும் சில தவறுகளை நீ செய்யாமல் இனி வருகின்ற காலங்களில் உன்னுடைய வாழ்க்கையை நீ சிறப்பாக நடத்தி செல்ல உனக்கு இவையெல்லாம் துணையாக இருக்கும். நீ எல்லா சூழ்நிலையிலும் எல்லா துன்பங்களிலும் இருந்து வெளியே வரப்போகின்றாய். உனக்கு நன்மையானது வந்து சேரப்போகின்றது. உன்னை விட்டு நீங்க வேண்டும், பிரிய வேண்டும் என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி செல்லப் போகின்றது. நன்மையும் சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் உன் வீடு தேடி வரப்போகின்றது. உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்து இருக்கும் போது நிச்சயமாக நல்லதை மட்டும்தான் செய்து கொடுக்கப் போகின்றோம். நாங்கள் சொல்லி இருக்கின்ற இந்த தேதியில் நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடந்தே தீரும். நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கத்தான் நாங்கள் இருக்கின்றோம். உனக்கான வெற்றியை எல்லாம் அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க நாங்கள் இருக்கிறோம் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் அதிசயம் நிகழத்தான் போகின்றது. நான் சொன்னதை நீ மறந்து விடாதே. அற்புதம் நடத்தி கொடுக்கத்தான் இருக்கின்றோம். நல்ல விஷயங்கள் தானாக நடக்கும். உன்னுடைய மனமானது சந்தோஷப்படக்கூடிய பல இன்பமான விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் தேடி வந்து சேரப்போகின்றது. நீ சீரோடும் சிறப்போடும் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழப் போகின்றாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனைத்து விஷயங்களிலும் வெற்றி மேல் வெற்றி பெறுவாய்.